நானே என்னை பற்றி சொல்லிக்கிட்டேன், இன்ட்ரடியூஸ், செல்ஃப் இன்ட்ரடியூஸ் சொல்லிடுவா. என் பெயர் அமலநாதன். எனக்கு கடவுள் வந்து நல்ல மனைவி, நல்ல ரெண்டு குழந்தைகளை கொடுத்தாங்க. எனக்கு அதே நேரத்தில் தொழில் ஓவியக்கலையும் சிற்ப தொழிலையும் ரெண்டு கலையும் கொடுத்தாரு. இது எல்லாருக்கும் கிடைக்காது. ஒரு ஓவியர்னால் ஓவியராக இருப்பார், சிற்பினா சிற்பியாக இருப்பாங்க. எனக்கு ரெண்டு கலையும் கடவுள் கொடுத்தாரு. அதுலேயே என் வாழ்க்கை பூரா நான் அந்த ஒரு தொழில் துவங்கினது, வேலை செய்ய துவங்கினது 15 வயசில். இன்றைக்கு என்னுடைய வயசு 81 வயசு ஆகுது, 81. இன்றைக்கு வரைக்கும் அந்த தொழில் இன்றைக்கு வரைக்கும் அந்த தொழில் செய்யவும் செய்கிறேன். இப்போ இன்றைக்கு ஓய்வில் செய்ய முடியாமல் தான் என்னுடைய பல கோடி சுரூபங்கள் செய்து என்னுடைய கண்ணு போயிட்டு. இந்த ஒத்த கண்ணு தான் எனக்கு தெரியும், இந்த மறு கண்ணு தெரியாது. இந்த ஒத்த கண்ணை வச்சும் இன்றைக்கும் சில தொழில்கள் செஞ்சுட்டு தான் இருக்கேன். கடவுள் எனக்கு அதை இன்னும் செய்ய முடியதும் இன்னும் நான் வேண்டும் பொழுதும் இப்படி தான் வேண்டுறேன். கடவுளே, I have to finish your work some more, so please give me slight light to me அப்படின்னு கேட்குறேன். தர்றாரு, கொஞ்சம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஓவியத்தை வரைஞ்சி ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கியிருக்கேன். அதுக்கு அத்தாட்சி இருக்கு. இலங்கையில் நடந்த ஓவியப் போட்டியில் தமிழரசு கட்சி சேர்ந்த வன்னியசிங்கம் என்பவருடைய ஓவியத்தை வரைந்து ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கியிருக்கிறேன். அது மாதிரி எனக்கு இந்த கடவுள் ஓவியக்கலையும் தந்திருக்கிறார். இங்கே இந்த ஓவியமெல்லாம் என் மகள் அங்கே கனடாவுக்கு போய், என் மகள் கனடாவில் இருக்கிறாள். அவளை சென்ற இடத்தில் எனக்கு நேரப்போக்கிற்காக வரைஞ்ச ஓவியங்கள் நிறைய வரைஞ்சேன் அங்கே வச்சு. அதில் உள்ளதில் சிலது தான் இது.
என்னை பற்றி இங்கே உள்ள தமிழ்நாட்டில் உள்ள டிவிகள் அத்தனை பேரும் வந்து என்னை பேட்டி கண்டு காமிச்சிருக்காங்க. கலைஞர் டிவி, ஏஆர் டிவி, அது எல்லா டிவிகளும் காமிச்சிருக்காங்க. இது போல் பேப்பர் பத்திரிக்கைக்காரங்களும் என்னை வந்து என்னை பேட்டி கண்டு அதில் என்னை போட்ட அந்த கட்டிங்ஸெல்லாம் கூட வச்சுருக்கேன், இதில் காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ அது மாதிரி நீங்கள் என்னைய பேட்டி கண்டமைக்கு உங்களுக்கு கோடான கோடி நன்றி. இதோட என்னோட கடவுள் இருந்துக்கிட்டே இருக்காருங்கிறத எனக்கு கிடச்சிக்கிட்டே இருக்குது. எப்பொழுதுமே கடவுள் என்னோடயே இருக்கார். ஆமாம், அதில் இதே சந்தேகமே கிடையாது. நான் என்ன கேட்டாலும் எனக்கு கிடைக்கிது. அந்த மாதிரி இன்றைக்கி வரைக்கும் கடவுள் தந்துக்கிட்டு இருக்கார். எல்லா வரப்பிரசாதமும் நடந்துகிட்டு இருக்கு. நன்றி ஐயா, நன்றி. 1967ஆம் ஆண்டு அண்ணா அவர்கள் முதலமைச்சரானார்கள். அன்று நான் அங்கே இருக்கும் பொழுது அங்கே உள்ள தினப்பதி பத்திரிகையினுடைய நிருபர் எனது நண்பர். அவர் அண்ணாதுரை என்ற படத்தை வரைஞ்சி கேட்டார். நான் வரைந்த ஓவியம் அண்ணாதுரை என்ற ஓவியம் தான் இந்த நான் காட்டுகின்ற இந்த ஓவியம். கல்கண்ட ஆசிரியர் தமிழ்வாணன் அவர்கள் இலங்கை வந்திருந்த பொழுது அவர்களுடைய ஓவியத்தை வரைந்து அவர்களுக்கு அன்பளிப்பாக தந்தேன். அவர்கள் இலங்கை தமிழகம் திரும்பிய பின் எனக்கு பதில் கடிதம் எழுதியிருந்தார்கள். என்னை பெரிய ஓவியர் என்றும் இதுவரை வரைந்தவர்களை வரைந்து தந்திருக்கிறார்கள், எனக்கு இந்த ஓவியமே நல்லா எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு எனக்கு பதில் கடிதம் போட்டிருந்தார்கள்.
ஹலோ, இலங்கையில் உள்ள பனிமய பூங்கா என்ற பத்திரிகைக்கு நான் வரைந்த ஓவியங்கள் ஒவ்வொரு ஆண்டும் அது நான் வரைந்த 3 ஓவியங்கள் இங்கே இருக்கிறது. தூத்துக்குடி மறை மாவட்டத்தில் ஞான தூதன் என்ற பத்திரிகை எல்லாரும் அறிவார்கள். அந்த பத்திரிகையில் நான் செய்த சிற்பத்தை, சென்ட் பால் சிற்பம், நான் செய்த சிற்பத்தை படம் பிடித்து அவர்கள் பிரசுரித்துள்ளார்கள்.
இந்த சிற்பம் வந்துக்கிட்டு எங்கே இருக்குது?
இங்கே இருக்கு, இங்கே கிரகோப் ஸ்ட்ரீட்டில் இருக்கு.
கிரகோப் ஸ்ட்ரீட்டில். அது
சிலுவையா ஒரு கெபியில் இருக்கு.
கெபியில் இருக்குது.
இப்பவும் இருக்கு, இப்பவும் பார்க்கலாம்.
ஓஹோ, சரி சரி. அப்போ தூத்துக்குடியில் வந்து சிலுவையார் கெபியில் வந்து மாதா கோயிலுக்கு பின்பக்கம் கிரகோப் ஸ்ட்ரீட்டில் இருக்குது.
ஆமாம், கிரகோப் ஸ்ட்ரீட், ஆமாம்.
சரிங்க சார். இதை செயின்ட் பாலுடைய சிறுபம் வந்துட்டு தத்ரூபமாக இருக்கிறனால அதை ஞானதூதன் பத்திரிகை அவங்க வந்துட்டு அதை பயன்படுத்திட்டாங்கண்ணே.
அவங்க ஃபோட்டோ எடுத்து பத்திரிகை வந்து அந்த பயன்படுத்தியிருக்காங்க.
சரி, நல்லது சார்.
அவ்வளோதான் அந்த கதை.
சரி.
இது இலங்கையில் வரைஞ்ச படம்.
இந்த சுருவமானது தூத்துக்குடி சென்ட் தாமஸ் பள்ளியில் இப்பவும் பார்க்கலாம். செய்த சுருவம்தான். குழந்தைகளோடு இருப்பது போன்ற படம். ஃபாதர் செல்வம் காலத்தில் அவங்க அங்கே பிரின்சிபலாக இருக்கும் பொழுது செய்யப்பட்ட சிறுவம் தான் அது. விஜி அவர்கள் எனக்கு பொன்னாடை போர்த்துகிறார்கள். எடுத்துட்டீங்களா?
இது நீங்கள் சின்ன வயசு மாதிரி இருக்கேன், சொல்லுங்கள் இதை பற்றி.
ஆமாம், இது இலங்கையில் இருக்கும் பொழுது கொச்சிக்கடை அந்தோனியார் என்றாலே ரொம்ப ஃபேமஸ் அந்தோனியார். அவர்களுடைய சுரூபத்தை இது சுற்றுப்பிரகாரத்துக்காக என்னால் செய்யப்பட்ட சுரூபம் தான் இது. என்னுடைய இது என் தோட்டத்திலிருந்தே கணிக்கலாம் அது எந்த வருஷம் என்று. இது நான் வரைஞ்ச படம் தான்.
நீங்கள் வரைஞ்சதா?
நான் அமர்ந்த பேர் கூட இருக்கும். நான் வரைந்த ஓவியம்தான் இது. அங்கே இருக்கும் பொழுது இந்த ஓவியங்களை வரைந்து இந்த இலங்கையிலிருந்து தான் இது வரும் மார்னிங் கார்ட்ஸ். நானே வரைந்து நானே பிரிண்ட் பண்ணி வியாபாரம் பண்ணியிருக்கிறேன். எல்லாமே நான் செய்த சிறுவங்கள் தான். இது இங்கே இன்றைக்கும் பார்க்கலாம். பனிமய மாதா கோயிலில் சிசிலியம்மாள் பனிமய மாதா கோயில் மேடையில் இன்றைக்கும் இருக்கிறது அந்த சிற்பம்.
ஓ, நீங்கள் ஓவியம் தீட்டுற போல.
கனடாவில் உள்ள என்னுடைய பேத்திமார் மகளுடைய பிள்ளைகள் இருவரை நான் ஓவியமாக
ஓஹோ, சரி.
வரைந்ததுதான் இது.
சிறப்பு. இது எங்கே உள்ள சிறுவம் சார்?
இங்கே செய்து கொடுத்துட்டேன், கொண்டு போயிட்டாங்க. மரணிச்ச சிறுவம்.
இதை பற்றி சொல்லுங்கள் சார், இந்த சிற்பம்.
இது வியாகுல மாதா சிறுவம் நிறைய செய்திருக்கேன். இங்கே இப்போ தூத்துக்குடியில் உள்ள பெரிய கல்லறையில் பார்த்தீங்கன்னா முகப்பில் 10 அடி உயரத்துக்கு செய்திருக்கிறேன். கல்லறை நுழைவு வாயிலில் என்னுடைய நான் செய்த சிறுவம் தான் அங்கே வைக்கப்பட்டிருக்கிறது.
இலங்கையில் உள்ள தாய்நாடு என்ற பத்திரிகைக்கு ஒரு பொங்கல் தினத்தன்று நான் வரைந்த ஓவியம் தான். என் பெயர் அதில் இருக்கிறது. 1967 பொங்கல் மலர்.
தாயும் சேயும். அதுவும் பொங்கலை வந்துட்டு ஒரு தாய் வந்து குழந்தைக்கு ஊட்டுற மாதிரி
தாய் ஊட்டுற மாதிரி. பொங்கல் ஊட்டுறாங்க தாய்.
ஊட்டுறத நல்லா அழகாக வரைஞ்சிருக்கீங்க.
ஐயா, இது இலங்கையில் கொச்சிக்கடை அந்தோனியார்னால் ரொம்ப யாவரும் அறிந்தது. அவர்கள் சுரூபத்தை ஸ்தூபமாக கொண்டு வர்றதுக்காக ஒரு தனி சுரூபம் செய்தேன். அந்த சுரூபம் தான் இது. இது இலங்கையில் செக்கடித்தெரு என்ற இடத்தில் இருக்கின்ற வேளாங்கண்ணி மாதா கோயிலில் நான் செய்த சுரூபந்தான். அந்த சுரூபம் இப்பவும் அங்கே மேலே இருக்கிறது. அந்த சுரூபத்தை இப்படி பிக்சர் போஸ்ட் கார்டு போட்டு விற்கிறார்கள் அங்கே உள்ள ஸ்டாலில். இன்று நீங்கள் சென்றாலும் வாங்கலாம். இந்த ஓவியம் வேம்பாரில் இருக்கிறது. இது பெரிய வியாழன் என்று ஆராதனை செய்வதற்காக நான் வரைந்த ஓவியம். அந்த ஓவியத்தின் முன்பு அந்த ஊர் பெரியவர்கள் அத்தனை பேருடன் எடுத்துக்கொண்ட படம் இது.
உங்கள் இளமையான வயதில் எடுத்திருக்கீங்க. சரி சரி.
இது ராமநாடு பஸ் ஸ்டாண்டுக்கு எதிரில் உள்ள கோவிலின் மேல் என்னால் செய்யப்பட்ட மாதா சிற்பம். இதில் விசேஷம் என்னென்னா, இதன் உயரம் 16 அடி உயரம், 16 ஃபீட். அது மட்டுமல்ல, கீழே பார்த்தீர்கள் என்றால் இந்த ஃப்ளவர்ஸ், இந்த பூக்கள், 4 பூக்கள் செய்திருக்கேன். அது சிமெண்ட்லேயே பண்ணியிருக்கேன். சிமெண்ட்டில் இன்றைக்கும் பார்க்கலாம் நீங்கள். யோமாலை மாதா பஸ் ஸ்டாண்டுக்கு எதிரில் இருக்கு. இதில் ஒன்று சொல்லணும், இந்த மாதா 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 இருக்காங்கல்ல, முழு மாதாவும் ஒரு காங்கிரீட் பில்லர் முழுமையும். இன்ஜினியர்கிட்ட சொல்லி இந்த பீம் மேலே அப்படி ஒரு 15 அடிக்கு ஒரு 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 பில்லர் கட்ட சொன்னேன். அந்த பில்லரை இப்படி மாற்றியிருக்கிறேன், மாதாவாக மாற்றியிருக்கிறேன்.
பில்லர் தான், 15 அடி பில்லர், கான்கிரீட் பில்லர்.
சிறப்பு.
இதுக்கு ஆண்டு ஆண்டுகளுக்கு இருக்கும் அழியாமல்.
நன்றி நன்றி, நல்லா பண்ணியிருக்கீங்க. சரி சார், என்னோட நீங்கள் உங்களுடைய நேரத்தை செலவழித்ததற்கு நன்றி. உங்களுடைய திறமைகளை வந்துக்கிட்டு நான் வெளிப்படுத்தணும் தான் நான் உங்களோட இந்த வீடியோ எடுக்கணும்னு நான் இது காலங்காலமாக இல்லை, நான் உங்களுடைய பிள்ளைகள், பேரப்பிள்ளைகள், மருமக்கள், சந்ததிகள், அப்புறம் உங்கள் துணைவியார், அப்புறம் உங்கள் உற்றார் உறவினர்கள், அப்புறம் நண்பர்கள், இப்படி எல்லாரும் பார்க்குற மாதிரியும் இது ஒரு சிறப்பாக இந்த வீடியோ அமையும் நான் நினைக்கிறேன்.
இல்லையா?
சரி, உங்களுக்கு.
இது எனது ஞான தந்தை. இலங்கையில் எல்லோருக்கும் தெரியும். இவர்கள் பெரிய சாக்லேட் ஃபேக்டரி வச்சு நடத்தி ஸ்டார் பிராண்டுக்கு சொந்தக்காரர் இவங்க தான். அவங்க தான் எனக்கு ஞான தந்தை அவர்கள். அவர்களுடைய படத்தை நான் வரைந்திருக்கிறேன். அவர்களுக்கு சிலையும் செய்திருக்கிறேன். அது இலங்கையில் இருக்கிறது.